ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேமியா வச்சு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு ஒரு பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேங்க. இந்த சேமியா வந்து நம்ம யூஸ்வலாக உப்புமா செய்யக்கூடிய சேமியா தான் நான் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம சேமியா பாக்கெட்டை கட் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ சேமியா முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இதை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து தண்ணியில் ஊற வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் ஊறினீங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். அடுத்து இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி கொத்த மேல் தட்டு நம்ம வச்சுக்கலாங்க. இது மேலே ஒரு காட்டன் கிளாத்தை நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச சேமியாவை வடிகட்டி இப்போ இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாங்க. ஒரே இடத்துல கொட்டாமல் எல்லா இடமும் நிரப்பி கொட்டிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும். சேமியா வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். தண்ணிலாம் இல்லாமல் நல்லா வடிகட்டின பிறகு இதேமாரி நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி துணியில் இருக்கிற மீதி இருக்கிற துணியெலாம் நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. வேர்வை தண்ணி படாமல் இருக்கும். இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நமக்கு வெந்தால் போதுங்க. ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சேமியா நல்லா வெந்துடுச்சுங்க. நம்ம சேமியா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வெந்ததை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இட்லி துணியை வந்து நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு தான் நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வருங்க. இப்போ நம்ம வேக வச்ச சேமியா வந்து நல்லா ஆறின பிறகு கையால் இது மாதிரி பிரித்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூட என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாங்க. துருவின தேங்காய் அரை கப் அளவு சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்க்கும்போது அதோட சுவை நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சேமியா வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடிங்க. இது வந்து ஈவினிங்க்கு ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.